ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஃபாஸ்ட்டாக வந்து ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நதி ஃபேமிலி 2.0 கிடையவே கிடையாது, அது ரொம்ப கிளியராக தெரிஞ்சிச்சு. அதனால் அவங்களுக்கு 2.0ன்னு ஒரு பேர் கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் இந்த இடத்துல இவங்க வந்ததுக்கப்புறம் சீரியலோட பாயிண்ட்ஸ் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 3.86, 3.80, 3.43, 3.35ன்னு ரொம்ப சரிவுலேயே வந்திருக்காங்க. ஸோ இதனால் இந்த புது நதிகள் வந்ததில் எந்த ஒரு மாற்றமும் வரல. இதில் பின்னாடி பசுவோட வேலையாக இருக்குமா என்ன ஏதுன்னு தெரில. ஈவன் சொல்லணுன்னா வளகாப்பு ட்ராக்லாமே கூட ஒரு ஃபாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. எல்லா ட்ராக்குமே ஃபாஸ்ட்டாக போகுதே அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சிந்து வந்து இந்த வீட்டில் ஐக்கியமாகிற மாதிரி, கிருஷ்ணா வந்து அங்கே ஜாபில் ஐக்கியமாகிற மாதிரி, இன்னும் கொஞ்சம் அவங்க உள்ளே வேலை செய்கிற மாதிரி தான் கொண்டு வருவாங்கன்னு நானும் நினச்சேன். ஆனால் டக்குன்னு இந்த ட்ராக்கை முடிச்சிட்டாங்க. மேபி டிஆர்பினால சீரியல் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத டைரக்டர் உணர்ந்திருக்கலாம். ரசிகர்கள் விரும்பலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் ஒரு சோர்வு ஏற்பட்டிருக்கு, அது உண்மையான விஷயம். அவங்களோட ஆக்டிங்லாம் குறை சொல்லலை, பட் ரசிகர்கள் சோர்வாயிருக்காங்க அதனால். ஆனால் கடைசியாக போன வருஷத்துக்கான கடைசி டிஆர்பி பார்த்திங்கன்னா அர்பனில் ஸ்லாட் லீடரை எடுத்திருக்காங்க. 17.2 மினிட்ஸ் அப்படின்ட்டு மக்கள் அதிகம் பார்த்த நேரத்தில் வீராவும் இவங்களும் சேம் டைம் தான் 17.2ன்ட்டு. ஏன்னா செல்லமே செல்லம் வந்து 14.9 தான் அர்பனில் எடுத்திருந்தாங்க. ஸோ ரசிகர்கள் அதிகம் விரும்பி பார்த்த சீரியல் அப்படிங்கிறதுல வீரா அண்டு எம்என் ரெண்டு பேர் இருந்தாங்க. பட் ஸ்லாட் லீடராக 3.8ன்னு அதிக பாயிண்ட்ஸ் இருந்திருந்தாங்க. இன்னொன்று சொல்லணுன்னா இன்னைக்கு டிஆர்பி வருது, முதல் வாரத்திற்கான ஜனவரி 2026 முதல் வாரத்திற்கான டிஆர்பி வருது. ஸோ இந்த டிஆர்பியில் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து கண்டிப்பாக சேனலை பொறுத்தவரையிலும் ரெட் கார்டு அது அந்த இதில் அதாவது பார்வதி அண்ட் கம்ருதீன் இவங்களோட அந்த ரெட் கார்டு அன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு பிக் பாஸோட டிஆர்பி என்ன, ஜனநாயகனுடைய டிஆர்பி என்ன, பராசக்தியோட டிஆர்பி என்ன, இதுதான் ரொம்ப ரொம்ப டோட்டலாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறதா. அதுவும் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் மற்ற சீரியல்ஸும் முதல் வாரத்தில் என்ன ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க, இதை பொறுத்து புதிய என்ன சொல்கிறதுனா புது ஸ்லாட் 2 வருது. என்னென்னா 7:30யா 9:30யா அந்த புது ஸ்லாட் யார் வாங்க போகிறான்ட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் சின்ன மருமகள் 7:30லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. 9:30யும் ரொம்ப சூப்பரான விஷயம். ஆனால் 9:30யில் ஸ்கோர் பண்ணுறதுங்கிறது சவாலான விஷயம் தான். ஸோ அவங்களுக்கு 9:30 கொடுப்பாங்களா 7:30 கொடுப்பாங்களா? கன்ஃபார்மாக சிந்து பைரவியோட Time Change இருக்குது. ஏன்னா அவங்க வந்து 7 புது சீரியல் வந்து அழகே அழகு நேற்றே வந்து ப்ரமோவோட 7 மணிக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒரே ஒரு முறை நான் கேள்விப்பட்டேன், ஆனால் அது எந்த அளவுக்குன்னு தெரில. 9:30க்கு மகாநதியை கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. பிரவீன் சார் கேட்டதாக சொன்னாங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரில, பட் ஆனால் அவர் கேட்டிருக்காருல, அது சந்தோஷம். ஏன்னா இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது நல்ல பாயிண்ட்ஸ் 5 எல்லாம் எடுத்திருந்தாங்கங்க 7 o'clock ஸ்லாட்லாம். அதே மாதிரியே ஹையஸ்ட் டிஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு 6.71 அப்படின்ட்டு சொல்லணும்னா டாப் 6 பாக்கியலட்சுமி இன்க்ளூடிங் டாப் 6 ஒரு வருஷத்தில் ஒவ்வொரு சீரியலும் எடுத்த ஒரு டிஆர்பியில் டாப் 6 ஹையஸ்ட் டிஆர்பியில் 6.71 ஒரு பெரிய ஸ்கோரும் மகாநதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாலும் ஓகே 7:30யா, ஓகே 7ஆ, ஓகே 6ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா டைமும் ஓகே சொன்னவங்களுக்கு 9:30 கொடுக்கலாம், ஓகேவா? ஆனால் கதை இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஒரு புது கதை வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படி இப்போது கிருஷ்ணா ஃபேமிலிலாம் வந்தாங்களே அது மாதிரி ஒரு புது கதை இருக்கும். இல்லைன்னா பயணிக்கணும் இல்லைங்க, இன்னும் ஒரு வருஷம் சீரியல் பயணிக்கணும். ஸோ அங்கங்கே ஒரு புது கதை, கிளை கதைகள் அப்படிங்கிறது வரும். அதை எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக கொடுக்குறாங்கன்னு இருக்குது. ஸோ சீரியல் எண்டு இந்த வேகமாக போகிற ட்ராக் அப்படிங்கிற பாயிண்ட்டை விட்டுட்டு நல்ல ஸ்லாட் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டில் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பாப்போம். 6:30 வந்து அழகே அழகுக்கு கண்டிப்பாக வந்து மகா சங்கமம்லாம் கண்டிப்பாக வரும். 6:30 இருந்துச்சுன்னா மகா சங்கமம் அழகே அழகோட வரும். பிரவீன் சார் அந்த ஒரு பிளான் இருக்கலாம். இல்லைனா 7:30க்கும் கொண்டு வரலாம், அதுலேயும் மகா சங்கமம் இருக்கும். 9:30 கண்டிப்பாக மகா சங்கமம் இல்லை. ஸோ எந்த சீரியல் எந்த டைம் வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி சிந்து பைரவிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்ச இந்த 7 o'clock ஸ்லாட்டையும் நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா போன வருஷத்துக்கு ஒன்று அவங்கள ஓவராலாக பார்க்கும்போது ஹையஸ்ட் டிஆர்பியாக 5.64 பெஸ்ட் கொடுத்துருக்காங்க இந்த 7 o'clock slot கிடைக்கும்போது. அதே மாதிரி அடுத்து 5.63 அப்படின்னு அடுத்தடுத்து அவங்க பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. பட் கடைசியாக சில எபிசோட்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்காங்க அப்படிங்கிறதான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 4.97, 4.82, 4.53, 4.45னு கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கடைசியாக எல்லாருமே கொஞ்சம் தொய்வாக தான் இருந்திருக்காங்க, அதையும் கவனிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதத்துக்கான புது டிஆர்பிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி எம்என்க்கு இந்த வீக் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த பர்டிகுலர் வீக்கோட டிஆர்பி அப்படிங்கிறதும் கன்சிடர் பண்ணலாம். அதனால் ஒரு ஹை வோல்டேஜ் வேகமான ஒரு கதை நகர்வுகள் அப்படிங்கிறதும் கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இங்கே பேக் டு பேக் ரெண்டு ஒரு பெரிய வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க. வளகாப்பு ட்ராக்கு, அடுத்து வந்து இந்த இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே பிரவீன் சார் வந்து டிஆர்பி ரேஸில் ஒரு நல்ல ஸ்லாட் கிடைக்கணும் எம்என் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். தயவு செஞ்சு சீரியல் முடியுதாமே வேகமாக போகுதாமே அப்படிங்காம அடுத்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ட்ராக்கோட உள்ளே வராங்க அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச தகவல். அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். பட் இருந்தாலும் அது அடுத்த மாதம் என்ன ட்ராக் என்ன ஏது அப்படிங்கிறது தெரியும். நமக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வளகாப்பு ட்ராக் முடிஞ்சோடனே இங்கே ஓப்பன் பண்ணிட்டாங்க கிருஷ்ணா ஃபேமிலி பற்றி அப்படிங்கிறது தான். பொங்கல் செலிப்ரேஷனுமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த பொங்கல் வீக் 3 டேஸ் தான் இருந்தாலும் பொங்கல் செலிப்ரேஷனுமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக எம்என் வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. பெஸ்ட் டைம் ஸ்லாட் மீண்டும் கிடைக்குமா இல்லை 6:30லேயே ட்ராவல் ஆகுறாங்களா அப்படிங்கிறது இந்த வாரத்தில் இன்னும் 2-3 நாட்களில் தெரிஞ்சிடும். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டெடியோன்.